அடுத்தபடியாக வியாழக்குறிஞ்சி சௌராஷ்டிரம் என்கின்ற ராகத்திலே அமைந்தது. இந்த பதிகத்தை பாடுகிறவர்கள் நோய் நொடியின்றி அவர்களுக்கு எப்போதும் இன்னல்கள் வராதபடிக்கு இறைவன் புகலிடமாக விளங்குவான் என்பதற்காக வியாழக்குறிஞ்சி பண்ணிலே அமைந்த ஒரு பதிகம் இந்த திருப்புகழியிலே அருளி செய்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். சௌராஷ்டிரம். ஆடல் அரவு அசைத்தாள் அருமாமறைதான் விரித்தான் கொன்றை. ஆடல் அரவசைத்தான் அருமறைதான் விரித்தான் கொன்றை. சூடிய செஞ்சடையாள், சூடிய செஞ்சடையாள் சுடுகாடு அமர்ந்த பிரான். ஏடவிழ் மாமலையாள் ஒரு பாகம் அமர்ந்து அடியார் ஏத்த ஆடிய எம் இறை ஊர் புகழி பதியாமே. ஆடிய எம் இறை ஊர் புகழி பதியாமே. ஆடல் அரவசைத்தான் அருமறைதான் விரித்தான் கொன்றை. ஆடல் அரவசைத்தான் அருமாமறைதான்
விரித்தான் கொன்றை.
சூடிய செஞ்சடையார் சுடுகாடமர்ந்த பிரான்.
சூடிய செஞ்சடையான் சுடுகாடமர்ந்த பிரான்.
ஏழவில் மாமலையார் ஒரு பாகம் அமர்ந்தடியாரேத்த.
ஏழவில் மாமலையான் ஒரு பாகம் அமர்ந்தடியார் ஏத்த.
ஆடிய எம் இறையூர் புகழி பதியாமே.
ஆடிய எம் இறையூர் புகழி பதியாமே.
ஏலமணி குழலாரிசை பாடி எழுந்தருளால் சென்று.
ஏலமணி குழலால் இசை பாடி எழுந்தருளால் சென்று.
கோழை மணி சுனையில் புனைந்தாடி துதி செய்ய.
கோலைமலி சுனையில் புனைந்தாடி துதி செய்ய.
ஆலை மணி புகை போயண்டர் வானத்தை மூடி நின்று நல்ல. ஆலை
ஆலைமலி புகை போயண்டர் வானத்து
மூடி நின்று நல்ல. மாலை அது செய்யும் புகழி பதியானே.
மாலை அது செய்யும் புகழி பதியாமே.
ஆரணி செஞ்சடையார் அழகார் புறம் மூன்றனும் மேவ.
ஆரணி செஞ்சடையான் அழகார்புறம் மூன்றும் அன்று வேவ.
நீரணியாக வைத்த நிமிர்புன் சடையம் இறைவன்.
நீரணியாக வைத்த நிமிர்புன் சடையம் இறைவன்.
பாரணி வெண்தலையில் பகல பழியன்று வந்து நின்ற.
ஆரணி வெண்தலையில் பகலே பலி என்று வந்து நின்ற.
பேரணி கோலத்தினால் விரும்பும் புகழி அதே.
வேரணி கோலத்தினால் விரும்பும் புகழி அதே.
வெள்ளமதில் சடைமே கரந்தான் இரவார் புறங்கள் மூன்றும்.
வெள்ளமதில் சடைமேல் கரந்தான் பிறவார் புறங்கள் மூன்றும்.
கொள்ள எரிமடுத்தான் புறவந்தி உரை கோயில்.
கொள்ளையரி மடுத்தார் குறைவின்றி உரை கோயில்.
அள்ளல் விளைகழனி அழகார் விரை தாமரை மேலன்னம்.
அல்லல் விளை கழனி அழகார் விரை தாமரை மேலன்னம்.
புள்ளினம் வைகி எழும் புகழி பதிதானே.
புள்ளினம் புகழி ஏழும் புகழி பதிதானே.
கூடும் தமிழ்சடை மேல் குருவா மலர் கொன்றை குன்ற நட்டம் சூடும் மதிசடை மேல்
வரும் சடைமேல் சுரும்பு ஆமலை கொண்டை துன்ற நட்டம்.
ஆடும் அமரர் பிரான் அழகா உமையோடும் உடன்.
ஆடும் அமரர் பிரான் அழகார் உமையோடும் உடன்.
வேடுபட நடந்த வேடுபட நடந்த விகிர்தன் குணம் பரவி தொண்டர்.
வேடுபட நடந்த விகிர்தன் குணம் பரவி தொண்டர்.
பாடனிது உரையும் புகழி பதியாமே.
பாடுநிதி உரையும் புகழி பதியாமே.
மைந்தனி சோலையின் வாய் மதுபாய் பரிவண்டினங்கள் வந்து.
மைந்தனி சோலையின் வாய்மதி போல் வரி வண்டினங்கள் வந்து.
நந்திசை பாட நடம் பயில்கின்ற நம்பனிடம்.
நந்திசை பாட நடம் பயில்கின்ற நம்பனிடம்.
அந்திசை மந்திரத்தால் அடியார்கள் பரவி எழ விரும்பும்.
அந்திசை மந்திர தாளடியார்கள் பரவியழ விரும்பும்.
முந்திசை நான் மறையோர் புகழி பதியாமே.
முன்திசை நான் மறையோர் புகழி பதியாமே.
மங்கையோர் கூறுகந்த மழுவாள் வார்கடை மேல் திங்கள்.
மங்கையோர் கூறுகந்த மழுவாளன் வாசடை மேல் திங்கள்.
கங்கைதனை கரந்த கரை கண்டன் கருதுமிடம்.
கங்கைதனை கரந்த கரை கண்டன் கருதுமிடம்.
செங்கையல் வார்கழனி திகழும் புகலியதனை சென்று தம்
செங்கையில் வார்கழனி திகழும் புகலியதனை சென்று தம்
அங்கையினால் தொழுவார் அவலம் அறியாரே.
அங்கையினால் தொழுவார் அவலம் அறியாரே.
வில்லியல் நுண்ணிடையால் உமையாள் விருப்பன் அவன் நன்னும்.
வில்லியல் நுண்ணிடையால் உமையாள் விருப்பன் அவன் நன்னும்.
நல்லிடமென்றறியான் நலியும் அரக்கன்.
நல்லிடமென்றறியான் நலியும் விரல் அரக்கன்.
பல்லொடு தோள் நெறிய விரலூன்றி பாடலுமே கைவாள்.
பல்லொடு தோள் நெறிய விரல் ஊன்றி பாடலுமே கைவாள்.
ஒல்லை அருள் புரிந்தான் உறையும் புகலியதே.
ஒல்லை அருள் புரிந்தான் உறையும் புகலியதே.
காதல தாமரை மேலயனும் திருமாலும் தேடி.
காதல தாமரை மேல் அயனும் திருமாலும் தேடி.
ஓதியும் காண்பரிய உமை கோனுறையும் இடம்.
ஓதியும் காண்பரிய உமை கோன் உறையும் இடம்.
மாதவி வான்வகுளம் மலர்ந்தெங்கும் விரை தோய வாய்ந்த.
மாதவி வான் வகுளம் மலரெங்கும் விரை தோய வாய்த்த.
கோதல சோலைகள் சூழ் புகலிப்பதியா பதிதானே.
கோதல சோலைகள் சூழ் புகலி பதிதானே.
வெந்துயர் மேனியர் விரிகோவணம் நீத்தர் சொல்லும்.
வெந்துயர் மேனியினார் விரி கோவணம் நீத்தார் சொல்லும்.
அந்தர ஞாலமெல்லாம் அவை ஓர் பொருள் என்னலே.
அந்தர ஞானமெல்லாம் அவை ஓர் பொருள் என்னே.
வந்தெதிரும் புறம் மூன்று எரித்தான் உரை கோயில் வாய்ந்த.
வந்தெதிரும் புறம் மூன்று எரித்தான் உரை கோயில் வாய்ந்த.
உந்தியினார் புகழிப்பதிதானே.
உந்தியினார் பயிலும் புகழிப்பதிதானே.
வேதமும் கீதம் உணர்வானர் தொழுதேத்த மிகுவாச.
வேதமும் கீதம் உணர்வானர் தொழுதேத்த மிகுவாச.
போதனை போல் மறையோர் பயிலும் புகழிதனுள்.
போதனை போல் மறையோர் பயிலும் புகழி தன்னுள்.
நாதனை ஞானம் மிகு சம்பந்தன் தமிழ் மாலை நாவில்.
நாதனை ஞானம் மிகு சம்பந்தன் தமிழ் மாலை நாவில்.
ஓதவல்லார் உலகில் உருநோய் களைவாரே.
ஓதவல்லார் உலகில் உருநோய் களைவாரே.
தமிழ் மாலை நாவில் ஓதவல்லார் உலகில் உருநோய் களைவாரே.
மாலை நாவில் ஓதவல்லார் உலகில் உருநோய் களைவாரே.
ஓதவல்லார் உலகில் உருநோய் களைவாரே.
உருநோய் களைவாரே.
திருச்சிற்றம்பலம். இந்த பதியத்தை விண்ணப்பம் செய்கிறவர்களுக்கு நோய், என்ன நோய்? இந்த உடம்பினாலே வரக்கூடிய நோய், இது மருத்துவரினாலே நீங்கும். ஆனால் இந்த பிறவியினால் வரக்கூடிய இந்த துன்பம் இப்படிப்பட்ட வழிபாட்டினாலே நீங்கும். இப்படி நாம் வழிபாடு செய்வதனாலே பிறவியாகிய நோயானது நமக்கு இறைவன் களைவார் என்பதுதான் இந்த பதியத்திலே நாம் திருக்கடை காப்பாக விண்ணப்பம் செய்து மகிழ்ந்திருக்கின்றோம். அடுத்தபடியாக திரு புகழி என்கின்ற தலத்திலே கிட்டத்தட்ட ஒரு 8 பதிகங்கள் அருளி செய்திருக்கிறார். அதில் 2 பதிகங்கள் நாம் விண்ணப்பம் செய்திருக்கின்றோம். மீதி இருக்கக்கூடிய 6 பதிகங்களை அடுத்த சோமவாரத்திலே தொடர் இந்த சீர்காழி பதிகங்களை நாம் விண்ணப்பம் செய்வோம் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது வாழ்த்து பார்ப்போம்.
கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் பிள்ளை. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் பிள்ளை. பயில்வாய்மை கள்ளா சன்னதி கோ மெய்ஞான பாலை வாயி. குயிலாறு பொழில் திரு ஆவடு துறைவாழ் குரு நமச்சிவாய தேவன். சைலாதி மரபுடையோ இருமரபு நீடூழி தழைக மாதோ, தழைக மாதோ. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக, நத்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
சரி. மூடிடுங்க.
நாங்களே வந்து 6:30க்கு தான் வந்தோம்.
அப்படிங்களா? வண்டி ரிப்பேர். அந்த பேட்டரி கழட்டி கொடுத்துட்டு தான் வந்துருக்குறோம்.
அப்படியா?
ஃபோன்
கிக் பண்ணா ஸ்டார்ட் ஆகுதா?
ஸ்டார்ட் ஆகுது.
கிக் பண்ணாது.
பெரிய வண்டி, பெரிய வண்டி.
ஓ, அப்படியா?
பெரிய வண்டி அப்படியே சுத்தமாக நின்றுடுச்சு.
இது கொஞ்சம் ஒரு 2 ரூபா கொஞ்சம் எடுத்து வந்து
என்ன பாயாசமா?
கொடுத்தாங்க. இதில் பச்சை இருக்குது காசு.
உங்களுக்கு?
நான் சாப்பிட்டேன். இது ஏற்கனவே கொடுத்தேன்.
லேட்டா வந்தீங்களா?
அவன் கொஞ்சம் லேட்டாக வந்து.
அதான் நான் டைம் பார்த்துட்டு வந்து எல்லாம் அபிஷேகம்லாம் பண்ணாங்க, பூ கட்டி கொடுத்துட்டு இன்னும் வரமாட்டாங்க.
இல்லை, அவங்க இருக்கும்போதே வந்துட்டோம். அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போதே வந்துட்டோம்.
ஆஹா.
நான் இருக்கும்போதே வந்துட்டோம்.
நான் அப்படி போன உடனே நீங்க வந்திருப்பீங்க அப்போ.
ஏ, காசு அனுப்பிச்சிட்டுங்களா இல்லை நாளைக்கு அனுப்பிட்டுங்களா?
ம், அனுப்பிச்சிடுங்க ஐயா.
இந்த இப்போ அனுப்பிடுறேன்.
கையில் இருந்தால்
இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டுங்களா?
வச்சிங்கன்னா அது ஒரு சிரமம்.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டுங்களா?
ஆ, அனுப்பிச்சிடுங்க ஐயா.
சரிங்க.
அம்மா, அங்க கூட ஒரு தீபம் எரிஞ்சு தானே இருந்தது முன்னாடி அங்க.
என்னப்பா?
இந்த தீபம் எரியுற மாதிரி அங்க கூட குத்து விளக்கு தீபம் எரிஞ்சு தானே இருந்தது அம்மன் சிலை அங்க கூட.
இல்லையே.
இதுக்கு முன்ன இல்லையா? எனக்கு.